அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது துறவறவியலில் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அவ அறுத்தல் பார்த்தாயிற்று. இப்பொழுது ஊழியலில் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஊழ் பார்க்க போகிறோம். ஊழ் என்பது விதி. நீ ஒரு செயலை செய்கிறாய், அந்த செயலினால் விளைகின்ற விளைவை நீயே அனுபவிக்கும் பொழுதுதான் அந்த வினை முடியும். இந்த வினை கொள்கையை தான் நம்முடைய பெரியோர்கள் விதி கொள்கையாக ஏற்றுக்கொண்டார்கள். தமிழர்களின் சோம்பலுக்கு காரணம் இந்த விதி கொள்கை என்று நவீன சிந்தனையாளர்கள் கிண்டல் செய்கிறார்கள். இதை நம்முடைய பெரியோர்கள் மறுக்கிறார்கள். விதி என்பது சோர்வு வரும்பொழுது, என்னால் நிமிரவே முடியாது என்ற நிலை வரும்பொழுது விதியினால் நிகழ்கிறது. மாற்றம் வரும்பொழுது கட்டாயம் நான் நிமிர்ந்தே தீருவேன் என்று தேற்றிக் கொள்வதற்கு இந்த விதி கொள்கை உதவுகிறது என்று நம்புகிறார்கள். அதாவது ஊழ் இரண்டு வகைப்படும். ஒன்று ஆக்கூழ், மற்றொன்று போக்கூழ். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி ஒன்று. ஆக்கூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள், போக்கூழால் தோன்றும் மடி. பணம் வருவதற்கான ஊழ் இருந்தால் முயற்சி உண்டாகும், பணத்தை இழப்பதற்கான ஊழ் இருந்தால் சோம்பல் உண்டாகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் பொருள் சேர்வதற்கு ஊக்கமும் பொருளை இழப்பதற்கு சோம்பலும் உண்டாகும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த குறளில் பொருள் சேர்வதற்கு அறிவும் ஒரு காரணம் என்று குறிப்பிடுகிறார். அறிவுள்ளவன் பொருளை சேர்ப்பானாம், அறிவு இல்லாதவன் பொருளை இழப்பானாம். அறிவுக்கு காரணம் ஊழ் என்று குறிப்பிடுகிறார். எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் போக்கூழ் வந்துவிட்டால் பிழைகளை செய்து தவறான முடிவுகளை எடுத்து பொருளில் நஷ்டப்படுவான் என்று குறிப்பிடுகிறார். அதுவே அறிவு இல்லாதவனாக இருந்தாலும் ஆக்கூழ் வந்துவிட்டால் அவனுக்கு பொருள் வந்து தானே சேர்ந்து விடுமாம். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி இரண்டு. பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலூழ் உற்ற கடை. பொருள் இழப்பதற்கு காரணமான ஊழ் பேதையாக்கும், பொருள் ஆவதற்கான ஊழ் அறிவை பெரிதுபடுத்தும் என்பதே இதன் பொருளாகும். குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறள்களில் ஊழ் என்பது இரண்டு வகைப்படும், ஆக்கூழ் போக்கூழ் என்று பார்த்தோம். போக்கூழ் வந்துவிட்டால் அறிவு உள்ளவனையும் முட்டாளாக்கிவிடும் என்று பார்த்தோம். பெரிய அறிவாளிகள் கூட தவறு செய்திருக்கிறார்கள் போக்கூழால். அறிவின் நுண்மை என்பது நூலை பொறுத்தது கிடையாது, ஊழை பொறுத்தது என்று குறிப்பிடுகிறார். விதி பிழையாக இருந்தால் எவ்வளவு நுட்பமான நூலை படித்தாலும் அறிவு பிழையாகத்தான் இருக்குமாம். பேதை படுக்கும் இழவூழ் வந்துவிட்டால் பொய்யெல்லாம் மெய்யாகவும் மெய்யெல்லாம் பொய்யாகவும் தெரியும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி மூன்று. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். நுட்பமான உரிய நூல்களை கற்ற பொழுதிலும் அவனுடைய உண்மை அறிவே மிகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம்.
உலகம் இரண்டு வேறுபட்டதாகும் என்று குறிப்பிடுகிறார். ஒன்று, செல்வம் உடையவரிடத்தில் கல்வி மற்றும் அறிவு இருக்காது, செல்வம் இல்லாதவரிடத்தில் கல்வியும் அறிவும் இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். உலகின் பெரும்பான்மையை திருவள்ளுவர் அவர்கள் இங்கு குறிப்பிடுகிறார். நம்முடைய புலமை மரபை ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு புரியும். பெரும் கல்வியாளர்கள் எல்லாம் பெரும் செல்வந்தர்களை தேடி சென்று புகழ்ந்து பாடி பொருளை ஈட்டினார்கள். பெரும் அறிவாளிகள், அவர்களிடம் பொருள் இல்லை. பொருள் உள்ளவரிடத்தில் கல்வி இல்லை. இதை வரலாறை புரட்டி பார்த்து எழுதியிருக்கிறார் திருவள்ளுவர் அவர்கள். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி நான்கு. இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு. உலகத்தின் இயற்கை இரண்டு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வம் உடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடு என்பது இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். உலகத்தின் நடைமுறையை நமக்கு உணர்த்த பார்க்கிறார் திருவள்ளுவர் அவர்கள். நாம் செல்வம் சேர்க்க முற்படுவோம். என்னென்ன விஷயங்கள் செய்தால் நல்லவையாக இருக்கும் என்று நினைந்து செய்வோம். அவையெல்லாம் தீயவையாக மாறிவிடும். இதெல்லாம் செய்யக்கூடாது என்று இருக்கும், அவற்றையெல்லாம் செய்யும் பொழுது நல்லவையாக மாறிவிடும். பிழையை செய்தாலும் செல்வம் சேரும், பிழையை செய்யாத பட்சத்தில் செல்வம் சேராது என்று குறிப்பிடுகிறார். இதெல்லாம் விதிவிலக்கான குறள்கள் தான். அனுபவத்தின் ரீதியில் கூறும்பொழுது நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து. நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. செல்வத்தை சேர்க்க முற்படுகின்ற பொழுது நல்லவை எல்லாம் தீயவை ஆதலும் தீயவை எல்லாம் நல்லவை ஆதலும் உலகத்தின் இயற்கை என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.